இப்போ பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த கலப்பு தீவனம் போட்டதுக்கு அப்புறம் தான் தரலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணி டீலர்ஷிப் கொடுக்குறோங்க. நம்ம முதல்லேருந்தே அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறதுனால தான் விஎஸ்க்குன்னு ஒரு பேரே இருக்குது. நீங்கள் VS cattle feedனாலே இன்றைக்கி வந்து அவங்க பொருள் தரமாக இருக்குங்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். இப்போ நிறையா வகை எடுத்துகிட்டு நம்மகிட்டயே வந்து சொ அவங்களும் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுக்காக மட்டும் இல்லை, நம்ம பண்ணுறது பொருள் எல்லாமே தரமாக இருக்கணும், நமக்கு பிராண்டு தான் முக்கியம்.
பதினெட்டு வகையான கலப்பு தீவனம் வந்து இதில் வந்து மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இங்கே க கலக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேயர் லேயராக தெரியும். ஸோ இந்த பதினெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை நம்ம அப்படியே லைவாக இதில் கலக்கிறது, இவ்வளோ பெரிய இதில் கலக்கிறாங்க. ஸோ பருத்தி கொட்டை எடுக்கலாம். ஸோ தவிடு, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி பியூராக இவங்க வந்து ஒரிஜினலாக வந்து இவங்க வந்து கலக்கிறாங்க. இந்த சிறுதானியங்கள் எல்லாமே இவங்க டைரெக்டாக விவசாயிக்கிட்ட பை பண்ணி தரமானதாக இவங்க வந்து கொடுக்குறாங்க. அதனால தான் வந்து பால் திறன் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது.
சைலேஜ்லேயும் நம்ம பண்ணுறதில்ல, நம்ம இப்போ போடுற கலப்பு தீவனத்துலேயும் நம்ம வந்து கெமிக்கலோ யூரியாவோ கிடையாதுங்க.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா palaniயில் இருக்கக்கூடிய VS cattle feed தாங்க வந்திருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்காக தரமான கால்நடை தீவனங்களை வந்து இவங்களே வந்து சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணி விவசாயிகள்கிட்ட இருந்து இதுக்கான சிறுதானியங்கள் அது எல்லாமே இவங்க சொந்தமாக வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி அரைச்சி மிக்சிங் பண்ணி ப்ராப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்மளை இன்வைட் பண்ணி சார் இன்வைட் பண்ணி பார்த்தீங்கன்னா சைலேஜ் போட்டிருந்தோம். அதுக்கும் நிறைய வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை தீவனம் வந்து நம்ம வந்து கலப்பு தீவனம் வந்து முக்கியமாக கொடுக்கணும் டெய்லியும் வந்து அப்படின்னு சார் சொல்லியிருந்தாரு. ஸோ அது வந்து கொடுத்தா தான் பால் திறன் வந்து இன்னமும் நமக்கு அதிகரிக்கும், நிறைய சத்து அதில் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. இவங்க வந்து பதினெட்டு வகையான கலப்பு தீவனம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன இவங்க மிக்சிங் பண்ணுறாங்க அது எல்லாமே நம்ம சாரை சந்திச்சு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார், நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்களா? சரிங்க சார், நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ போட்டோம், எப்படி இருந்துச்சு நம்ம சேனல் ரெஸ்பான்ஸ் எல்லாம்?
ம் நல்லா ரெஸ்பான்சிபிள் இருந்தது. சைலேஜுக்கு போட்டிருந்தோம், நல்லா போயிட்டு இருந்தது.
ஆமாங்க sir. Okay
உங்களோட சேனல் மூலிமா எங்களுக்கு நல்லா லீட் கிடச்சிது, ரொம்ப சந்தோஷம்.
okay sir, okay okay sir.
அதனால் இப்போ நம்ம பார்த்திங்கன்னா புதுசாக கலப்பு தீவனம் பண்ணலான்ட்டு அதை ஸ்டார்ட் பண்ணோம்.
ம் ஓகே
அது உங்கள் சேனலில் கொடுக்கலான்னு சொல்லி நாங்கள் கூப்பிட்டு உங்கள் சேனல்லேயே நல்லா வரவேற்பு கிடைக்குதுங்கிறதுக்காக மட்டும் இல்லை, உங்கள் சேனலை நல்லா விரும்பி எல்லாம் பார்க்குறாங்க, அதுக்காகவே நாங்கள் உங்கள் சேனலில் தரோம்.
ம் பார்க்குறேங்க
ஆ வணக்கங்க, என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமாருங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் palani வட்டம் கணபதி நகருங்கிற இடத்துல நம்ம ஃபேக்ட்ரி இருக்குங்க.
சார். இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ நாளாக வந்து இந்த மாட்டு தீவன பிஸ்னஸில் வந்து இருக்கீங்க?
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டரை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்குங்க. ஸ்டார்டிங்கில் வந்து சைலேஜ் பண்ணோம், இப்போ கலப்பு தீவனம் போட்டிருக்கோம். நல்லா வரவேற்பு இருக்குங்க, நல்லா போயிட்டு இருக்குங்க.
சரிங்க சார்.
ம்
இப்போ சைலேஜ் மட்டும் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் கலப்பு தீவனத்துக்கு வந்ததுக்கான ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
ம் இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயம் நம்மக்கிட்ட எடுக்கிற ஃபார்மர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சைலேஜ் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு கலப்பு தீவனத்துக்கு ஒரு பக்கம் போயிட்டு அது மாதிரி இருந்தாங்க. நம்ம குவாலிட்டியாக கொடுக்கும்போது என்ன, அவங்க விவசாயிகளே கேட்டாங்க, ஏன் நீங்கள் கலப்பு தீவனம் பண்ணலாமே, உங்கள்கிட்டயே எடுத்துக்கலாம், ஒரே இடத்துல தான் நீங்கள் குவாலிட்டி நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நிறையா பக்கம் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்குது, அதுக்காக நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்தாலும் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொன்றுக்காக போக வேண்டியது இருக்குது, ஒரே இடத்துல எடுத்துக்கலாம் நாங்கள். சரிங்கண்ணா, அவங்களோட வேண்டுதலுக்கு இணங்கியும் நாங்கள் பண்ணணும். நல்லா போயிட்டுருக்கு, நல்லா கொடுத்துட்ருக்குங்க.
சார், இப்போ கலப்பு தீவனம்ன்றாலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய வந்து மிக்சிங், அதுதான் வந்து கலப்பு தீவனம்னு சொல்லுவோம்.
ம் ம்
ஸோ உங்களோட விஎஸ் கேட்டல் ஃபீடில் எந்த மாதிரியான கலப்பு தீவனம் வந்து என்ன ஃபார்முலாவில் எப்படி பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோடது வந்து ஒரு பதினெட்டு ஐட்டம் மிக்ஸ் பண்ணுறோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம குடோனுக்குள்ளே போய் பார்க்கலாங்க, எப்படி போட்டிருக்காங்கன்ட்டு கலக்கிறது எல்லாமே பார்த்துடலாம். அதில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோள மாவு, கம்பு மாவு, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, பருத்தி அரைச்சது, அது போக சோயா புண்ணாக்கு, உளுந்தம் போட்டு, துவரம் போட்டு, பாசி போட்டு, பட்டாணி போட்டுங்க. தவிடு வகையில் பார்த்தா கோதுமை தவிடு, நெல்லந்தவிடு, கருக்கா தவிடு, மொலாசஸ்ஸு, மினரல் மிக்சரு, அது போக மக்காச்சோள டிடிஜிஎஸ்ஸும் பண்ணுறோம், அரிசி டிடிஜிஎஸ் பண்ணுறோம். இது எல்லாமே நம்ம அதில் மிக்ஸ் பண்ணுறோங்க. சால்ட்டு எல்லாமே நம்ம வந்து அது ஒரு ஃபார்முலா வச்சு நம்ம போட்டு தரோங்க. நல்லா
இப்போ இந்த இடுபொருட்கள்லாம் நீங்கள் எங்கள் விவசாயிக்கிட்ட தான் வாங்குறீங்களா?
மேக்ஸிமம் வந்து சில பொருள் கிடைக்குங்க, சில பொருள் நாங்கள் வெளியிலேருந்து எடுத்துக்கிறோங்க. சிறுதானியங்கள் வந்து நிறையா அது விவசாயிட்டேருந்து எடுத்துக்க முடியாது, அவங்ககிட்ட என்ன கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு நம்ம வெளியிருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம்.
சரிங்க சார். ஏன்னா இப்போ நான் ஃபேக்ட்ரிக்குள்ளே போயிட்டு கலந்துட்டு இருக்கப்ப பார்த்தேன், அந்த லேயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலப்பு தீவனமும் தெரிஞ்சுது.
ம் ம்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நமக்கு அள்ளி பார்க்குறப்ப பருத்தி கொட்டை, தவிடு, அது எல்லாமே தெரியுது.
ம்
ஸோ
ம்
ஸோ இந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி வந்து ஒரு ஐடியா வந்துச்சு?
நம்ம முதல்ல இருந்தே அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறதுனால தான் விஎஸ்க்குன்னு ஒரு பேரே இருக்குது. நீங்கள் விஎஸ் கேட்டில் ஃபீட்னாலே இன்றைக்கி வந்து அவங்க பொருள் தரமாக இருக்குங்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். இப்போ நிறையா வகை எடுத்துகிட்டு நம்மகிட்டயே வந்து சொ அவங்களும் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறதுக்காக மட்டும் இல்லை, நம்ம பண்ணுறது பொருள் எல்லாமே தரமாக இருக்கணும், நமக்கு பிராண்டு தான் முக்கியம். அதனால நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே அந்த பிராண்டை வந்து கண்டினியூ பண்ணோன்ட்டு நம்ம தரமாக கொடுத்துட்ருக்குங்க.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம்ன்றாலே ஒரு அதில் நிறைய வந்து சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு, நிறைய பால் வந்து அது தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
ம்
ஸோ அப்போ அதை வந்து எந்த ஃபார்முலாவில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு மாடு வச்சுருக்காங்கன்னா காலையில் எத்தனை வேலை வைக்கணும், கண்ணுக்குட்டி சென மாட்டுக்கெலாம் வைக்கலாமா, அதை பற்றி உங்களோட சஜஷன் சொல்லுங்கள்.
ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தீவனம் வந்து யூரியாவோ கெமிக்கலோ கிடையாதுங்க. கன்றுக்குட்டிக்கு, சென மாடு, பால் மாடு அப்படியெல்லாம் இல்லை, எல்லாத்துக்குமே கொடுத்துக்கலாங்க இது வந்து. ஆனால் அந்த பால் மாடு கொடுக்கும்போது அளவு மட்டும் மாறும். நம்ம ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு நானூற்றம்பது கிராம்லேருந்து ஐநூறு கிராம் கொடுத்தாலே போதும் ஒரு லிட்டர் பாலுக்கு. அது இதுக்குன்னு தனியாக தீவனம் கொடுக்குற ஒரு நேரங்கள்லாம் கிடையாது. நான் எப்பவும் போல் நம்ம தீவனம் வைக்கிற டைம் தான், காலையில் வைக்கிறோம், சாயந்தரம் வைக்கிறோம், அது மாதிரி தான். ஆனால் ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து நம்ம ஒரு பத்து லிட்டரு கலக்கு கறக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு அஞ்சு கிலோ வச்சா போதுங்க ஒரு நாளைக்கு, அவ்வளோதானுங்க இது.
சரி சார், இப்போ கலப்பு தீவனம் வந்து மெயினாக போடுறது வந்து பார்த்தீங்கன்னா மாடோட ஷைனிங்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சத்து, டல்லாக டல்லாகாமல் இருக்கும், மாடு நல்லா பார்க்குறதுக்கு சதை பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்
இதை தாண்டி பாலுன்றது முக்கியமானது.
ம்
ஏன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை க கறக்குறாங்க. ஸோ பாலில் தான் வந்து அவங்களுக்கு வருமானம் கிடைக்குது.
ம்
ஸோ அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாக கொடுக்குறோம் அப்படி அப்போனா தான் அதோட வந்து பால் திறனை அதிகரிக்கும். ஸோ உங்கள் ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள்லாம் பயன்படுத்திட்டு இதில் வந்து எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? உங்களோட சஜஷன் சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தீவனம் போடுறதுக்கும் மற்ற தீவனமும் பார்த்தீங்கன்னா நம்ம தீவனம் கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டு வகையில் அவங்களுக்கு மிச்சப்படுதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செலவு கம்மியாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம தீவனம் கொடுக்கும்போது எல்லா சத்துக்களும் அது கலந்தே இருக்குங்க. அப்படிங்கும்போது பால் வந்து மொதல் அவங்க கறக்கிறத விட நம்ம தீவனம் கொடுக்கும்போது அரை லிட்டர்லேருந்து ஒரு ஒன்றரை லிட்டர் முடி பால் அதிகம் தான் ஆகுங்க. இப்போ இந்த தீவனம் அதே மாதிரி இந்த தீவனத்தினால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. நம்ம வந்து ஆர்கானிக் முறையில் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அதனால தைரியமாக நம்ம மாடுகளுக்கு ஆடுகளுக்கும் கொடுத்துக்கிறாங்க. அது மாடுகளுக்கும் கொடுத்தாலும் பால் அதிகமாகுதுங்க.
சரிங்கண்ணா, முக்கியமான கேள்வி. ஸோ இந்த மாதிரி இப்போ இது மாடு மட்டும் இல்லாமல் எந்தெந்த கால்நடைக்கெல்லாம் இதை வந்து கொடுக்கலாம்?
ம் இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம ஆட்டுக்கும் மாட்டுக்கும் ரெண்டுக்குமே கொடுத்துக்குறோங்க. அதாவது மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பால் சொசைட்டி கொடுத்தனாலும் இல்லை வெளியே கொடுத்தாலும் பாலோட தரம் வந்து நல்லா இருக்குங்க. சொசைட்டி கொடுத்தோம்னா அந்த எஸ்என்எஃப் ஃபேட்டும் நல்லா இருக்குங்க அவங்களுக்கு. அதே சமயம் இது ஆடுகளுக்கு ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இது தண்ணி வெறும் தண்ணி வைக்கிற போது தவிடெல்லாம் வாங்கி வெளியே போட்டு ஒவ்வொன்றும் தனித்தனியாக வாங்கி போட்டு வைப்பாங்க. அது என்னென்னா நம்ம தீவனத்திலே எல்லாமே கலந்துருக்கிறதுனால இந்த தீவனத்தை வாங்கி நிறைய ஆட்டுக்கும் கொடுத்துக்கலாங்க. இது
ஸோ ஒரு கலப்பு தீவனம்னா இந்த பதினெட்டு வகை வந்து நிறைய பேர் வந்து யாரும் மிக்ஸ் பண்ணுறது கிடையாது.
ம்
அதிகபட்சம் பன்னெண்டு பதிமூணு அப்படி தான் பண்ணுறாங்க. இன்னொன்று அந்த பதினெட்டுமே இப்போ நம்ம பார்க்குறப்ப வந்து தெரியாது. ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு பார்க்குறப்ப ஒரு குவாலிட்டியாக இருக்குது.
ம் ம்
ஸோ அப்படின்றப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு வந்து நம்புகிறேன் நானுமே.
ம் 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 ம்
ஸோ இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து எந்த அளவுக்கு அதில் வந்து பால் திறன்கள் வந்து இருக்கோ அப்போ தான் வந்து இதுக்கான வரவேற்பு இருக்கும் இல்லையா?
ம்
ஸோ உங்களுக்கு விவசாயிகள்லாம் நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க.
ஆமாங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அளவு சேம்பிளுக்காக தான் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பால்களுக்கும் கொடுத்துட்றோம். அதே மாதிரி ஃபார்மரும் கொண்டு போயிட்டு சேம்பிளுக்கு முதல்ல எல்லோரும் ரெண்டு மூட்டை அஞ்சு மூட்டை எடுத்தாங்க. இப்போ எல்லாருமே அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லோடாகவே எடுத்துக்கிறாங்க. அதாவது இருபது மூட்டை நாற்பது மூட்டை என்ன பக்கமாக இருக்கவங்க அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்து டன்னு பாஞ்சு டன்னு அந்த மாதிரி போயிடுது. நல்ல நம்மளுக்கு ரிசல்ட்டும் இருக்குது, நல்ல வரவேற்பு இருக்குது. நம்ம கொடுக்குற தீவனத்தில் எந்த ஃபீட்பேக்கு நம்ம யாரும் எந்த ஃபார்மர்ட்டு கேட்டாலும் நல்லா தான் இருக்குதுங்க, இதுவே ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் இதில் எதுவும் குறைச்சிடாதீங்கன்னு சொல்லி தான் அந்த மாதிரி தான் நமக்கு சொல்லியிருக்காங்க தவிர நல்லா இல்லைன்னு யாரும் சொன்னது கிடையாது.
சரி சார், இப்போ நீங்கள் வந்து இருபது மூட்டை முப்பது மூட்டை பண்ணையாளுக்கு வந்து கொடுக்குறீங்க. ஸோ இதை தாண்டி ஒரு சிலவங்க கிராமத்தில் இருக்கவங்க டீலர்ஷிப் மாதிரிலாம் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ உங்களுது வந்து டீலர்ஷிப் வாய்ப்புகளை வந்து கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாங்க சார். இப்போ நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து யாருக்குமே டீலர்ஷிப் கொடுக்கல. நம்ம ஓனாக தான் எல்லாமே டைரெக்டாக கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த கலப்பு தீவனம் போட்டதுக்கு அப்புறம் தான் தரலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணி டீலர்ஷிப் கொடுக்குறோங்க. இப்போ நம்ம டீலர்ஷிப் பார்த்தீங்கன்னா எந்த டெபாசிட்டும் எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம எடுக்கிற தீவனத்துக்கு மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டும் அமௌண்ட்டு கட்டினா போதும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் டீலர்ஷிப் எடுக்கிறவங்க மூணு டன் எடுக்கணுங்க. அது ஒன்று மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது.
சரிங்கண்ணா. இப்போ அவங்க வந்து இதுக்கான முன்பணம் எதுவுமே செலுத்த தேவையில்ல.
எதுவும் தேவையில்லை, முன்பணம் எதுவும் செலுத்த வேண்டியதில்லை. நம்ம டெபாசிட்டே கிடையாதுங்க. நம்ம எடுக்கிற பொருள் மட்டும் மொதல் தடவை டீலர்ஷிப் எடுக்கிறவங்க நமக்கு வந்து மூணு டன்னு எடுத்தால் போதும்.
சரிங்கண்ணா. உங்கள் உங்களோட தீவனம் வந்து இயற்கை முறையில் வந்து கெமிக்கல்லாம் சேர்க்காம தான் பண்ணுறீங்களா?
ஆமாங்க. நம்மளது வந்து ஆரம்பத்துலேருந்தே சைலேஜ்லேயும் நம்ம பண்ணுறதில்ல, நம்ம இப்போ போடுற கலப்பு தீவனத்துலேயும் நம்ம வந்து கெமிக்கலோ யூரியாவோ கிடையாதுங்க.
சரிங்கண்ணா. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்கள் வந்து அந்த பாலை குடிக்கிறாங்க நிறைய. நம்ம எல்லாருமே வந்து டெய்லியுமே அன்றாடம் பால் குடிக்கிறோம். ஸோ அதனால் இப்போ நிறைய கம்பெனிஸ் வந்து மாறிட்டாங்க. ஸோ இருந்தாலும் நேயர்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு நான் அந்த கேள்வி கேட்டேன்.
சரி, ஓகேங்க. நல்ல விஷயம் தாங்க கேட்டது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு தரமானதாக இருக்குது. ஸோ இதோட விலை தான் வந்து ரொம்ப முக்கியமானது.
ம்
ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து குவாலிட்டி ப்ளஸ் விலையும் கொடுக்குறோமோ அப்போ தான் மக்கள் வந்து எதிர்பார்த்து வாங்கி பயன்படுத்துறதுக்கே வந்து அவங்க வராங்க.
ம் ம் ம்
ஸோ அப்படின்றப்ப இது வந்து ஒரு மூட்டை எடுத்தாலும் பத்து மூட்டை எடுத்தாலும் எவ்வளோ விலைக்கு தரீங்க? டீலர்னா எவ்வளோ விலை?
இப்போ டீலருக்கு வந்து நம்ம எடுக்கிற அது மூணு டன் எடுக்கும்போது அவங்களுக்கு டீலர் ரேட் சொல்லிடுங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் எல்லாம் ரேட்டு கம்மியாக இருந்தாலும் அந்த குவாலிட்டி இருக்காது. இப்போ நம்மளோட மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா யாரும் அதிகமாக ரேட் சொன்னாலும் நம்மளோட ஐம்பது கிலோ மூட்டை வந்து ஆயிரத்தி நூற்றம்பதுங்க கலப்பு தீவனம்.
ஐம்பது கிலோ மூட்டை.
ஐம்பது கிலோ
இது வந்து ஃபார்மர் ப்ரைஸா டீலர் ப்ரைஸ்?
நம்ம வந்து இது ஃபார்மர் ப்ரைஸு.
Farmer price.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ கொரியர் வந்து எங்கே எங்கெல்லாம் போடுறீங்கண்ணா?
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா நாலு ஸ்டேட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். சப்போஸ் எந்த ஸ்டேட்டுக்கு வேணாலும் நம்ம பார்சல் போட்டுக்கலாங்க. முதல்ல எடுக்கும்போது ஸ்டார்டிங்கில் அவங்க சாம்பிளுக்கு ஏதாவது கேட்டாங்க கூட ரெண்டு மூட்டைனாலும் நாங்கள் போட்டு கொடுத்துருவோங்க. டிரான்ஸ்போர்ட் மட்டும் அவங்களோட சேர்ந்தது.
சரிங்க. ஸோ டெலிவரின்றப்ப இப்போ பண்ண வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு டெலிவரியும் பண்ணுறீங்களா? உங்கள் வண்டி வந்து இப்போ போகிற வழியில் அந்த மாதிரியும் போடுறீங்களா?
பக்கமாக இருந்தால் பண்ணி கொடுத்துருவோங்க. கொஞ்சம் லாங்காக இருந்தால் அது வண்டி மட்டும் கிலோமீட்டர் வாடகை போட்டு வெளியே விட அவங்களுக்கு கொஞ்சம் ரீசனபிளாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோங்க.
சரிங்க. ஸோ உங்களோட வாடிக்கையாளர் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது வந்து மற்ற கம்பெனி கம்பேர் பண்ணுறப்போ சைலேஜும் வந்து நல்ல ஒரு ரேட்டில் கொடுத்தீங்க.
ம்
அதனால தான் வந்து மக்கள் வரவேற்பு கொடுத்தாங்க.
ம்
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் எங்கள் சேனலுக்குமே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க வந்து நல்லா இருக்குது, தரமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ என்றைக்குமே நீங்கள் வந்து குவாலிட்டியில் மாறாமல் ஸோ இதை வந்து நீங்கள் தொடர்ந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக உங்களை வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம்.
ம் நாங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த சைலேஜ்லேயும் சரி, கலப்பு தீவனத்துலேயும் சரி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது வந்து குவாலிட்டி மட்டும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோங்க. நாங்கள் ரேட்டுக்காக மட்டும் கிடையாது, குவாலிட்டி தான் எங்களுக்கு முக்கியம். அது போக எங்களோட பிராண்டு விஎஸ்ங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதை கெடுத்துக்கிறதுக்கு எந்த சூழ்நிலையும் நாங்கள் அந்த மாதிரி ஒரு தவறு செய்ய மாட்டோங்க.
சரிங்கண்ணா. இப்போ சைலேஜும் பண்ணுறீங்க இல்லையா? சைலேஜ் வேணுனாலும் வாங்கிக்கலாமா?
சைலேஜ் வாங்கிக்கலாங்க. நம்மளோட ஆரம்பத்தில் சைலேஜ் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், வண்டியில் ஏற்றும் போதும் கூட பார்த்துருப்பீங்க. சைலேஜும் கலப்பு தீவனம் ரெண்டுமே போகும். சைலேஜும் நம்மளது மக்காச்சோளம் சைலேஜ் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் கிடையாதுங்க நம்மகிட்ட. நிறைய பேர் கேட்பாங்க ஏதாவது மிக்ஸ் பண்ணுறீங்களான்ட்டு.
சரிங்க.
நானும் எல்லாம் சொல்லியிருக்கேன், உங்கள் வீடியோ மூலியமாக சொல்கிறேன், நம்மளது மக்காச்சோளம் சைலேஜ் மட்டும்தான் இருக்குங்க.
சரிங்கண்ணா. சைலேஜ் வந்து எவ்வளோக்கு தரேன்?
இப்போ சைலேஜ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது டன்னு கணக்காக எடுக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்டு, ஒரு பேக் ரெண்டு பேக் கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, அவங்க தேவைப்படுறவங்க சைலேஜ் மட்டும் நம்ம ரேட்டு கேட்டாங்கன்னா சொல்லிக்கலாங்க.
சரிங்க. சரி, ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.